Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி 11/5/2026, 11/5/2025, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்தவரையிலும் இரண்டாம் இடத்துல இருந்து குரு பகவான் மூன்றாம் பாவத்திற்கு செல்கிறார். அப்போ மூன்றாம் பாவத்தில் போய் குரு மறைகிறார், பாதி மறைஞ்சிடறாரு அப்படின்னு மேஷராசி என்பவர்கள் பயம் வேண்டாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மேஷராசி என்பர்களே, நீங்க ரொம்ப நேசிக்கக்கூடிய உறவுகள் கூட, அது பார்ட்னராக இருக்கலாம், லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது ரொம்ப நம்பிக்கையானவர்களாக இருக்கலாம், ஒன்றாக சேர்ந்து பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். நெருங்கி பழகியவர்கள் கூட புரிஞ்சிக்காம ஒரு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்துகின்ற வகையில நடந்து கொண்டிருப்பார்கள். டிரான்சாக்ஷன்ல ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப நம்பிக்கையா யாருக்காக ஓடி ஓடி உழைக்கிறீங்களோ அவர்களே கூட அவங்கள புரிஞ்சிக்காம இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். பிரிவுகள், மனசுல வலி. குறிப்பா மேஷராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா நிறைய மனசுக்குள்ள வலிகள் இருக்கும்.
வெளியில ரொம்ப தைரியமாக இருப்பீங்க நீங்கள். அது குறிப்பாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஒரு ஃபியர்னஸ் இருக்கும், ஒரு குற்ற உணர்ச்சிகள் இருக்கும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி. எத்தனையோ தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள் நாம் நிறைய பார்க்குறோம். இந்த மேஷ ராசியில் அரசியல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உயிர் போய் உயிர் வந்திருக்கும், மறுபிறவி எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கெல்லாம் கூட கடந்த காலங்களில் சனி பகவான் கும்பராசியில இருந்த சமயத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான வாழ்க்கையாக இருந்திருக்கும். சிறை வாழ்க்கை, சிறை தண்டனை, வம்பு வழக்குகள், ஏமாற்றங்கள், புரியுதுங்களா? யாருக்காக நீங்க வந்து செய்றீங்களோ அவங்களே கூட ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவங்கள போட்டு தள்ளிடுவாங்க. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள். அப்ப இந்த மாதிரியான கால சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வந்த எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, இனி கவலை வேண்டாம். இந்த குரு பெயர்ச்சி முதல் நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளுக்கும் குரு அருகாமையில் இருந்து நல்ல முறையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறார். மூணாம் பாவத்துக்கு குரு சென்றாலுமே கூட மேஷ ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு 12ல் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. எப்பயுமே குருவுக்கு 3, 11 ஒரு பார்வை உண்டு. நாடி கான்செப்ட் பிரகாரம், பிருகுநந்தி நாடி கான்செப்ட் பிரகாரம் குரு பகவானுக்கு 3, 11 அதுவும் ஒரு பார்வை உண்டு. அப்போ குருவுடைய பார்வை கிட்டத்தட்ட ஒரு 50% மேஷராசிக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சியால உங்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு கிடைக்கும் அது முதல்ல பார்ப்போம். நிச்சயமா மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். நிறைய அன்பர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறது, இல்லை வேலையில மாற்றங்களுக்காக காத்திருக்கிறது, அல்லது வேலை செய்கிற இடங்கள்ல பிரச்சனைகள்லாம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறது, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு உங்களை வந்து தேவையில்லாமல் இன்சல்ட் பண்றது, அதுதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இல்லை வந்து வேலை போயிடுமோன்னு பயமா இருக்கிறது, பணங்காசு கொடுத்து ஏமாறுவது, தொழில் வியாபாரங்கள்லாம் பெருத்த நஷ்டமும் இல்லாமல் லாபமும் இல்லாமல் திருசங்க சொர்க்கம் மாதிரி நடுவுல தொங்குறது, ஃபண்டு டிமாண்டு, வரவேண்டிய பணங்காசுகள் வராமல் இருப்பது, குடும்ப பிரச்சனைகள், மெயினாக வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இதெல்லாம் சனி பகவானால் வந்த பிரச்சனை. ஏழரை சனியில இதுக்கு முன்னாடியே கும்பத்தில் இருக்கும் போதே சனி பகவான் உங்களுக்கு வேலையை ஆரம்பிச்சிருப்பார். எனக்கு தெரிஞ்சு 18 மாசமாகவே மேஷராசி என்பர்களுக்கு செய்கிற வேலையில, செய்கிற தொழிலில் நிறைய மேஷராசி என்பர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட மேஷராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் குருவுடைய பார்வை படுகின்ற பொழுது பாத சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனியால், ஏழரை சனியால உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற கஷ்டங்களில் இருந்து 50% இந்த குரு பகவான் உங்களை காப்பாற்றப் போகிறார். புரியுதுங்களா? அழகா தெளிவா சொல்லிருக்கேன், மனசுல பதிகிற மாதிரி சொல்லியிருக்கிறேன். மேஷ ராசிக்கு ஏழரை சனி திருக்கணித பிரகாரம் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கோ அந்த கஷ்டங்கள்ல இருந்து 50% குரு பகவான் உங்களை காப்பாற்ற போகிறார். அப்ப அதனாலதான் சொன்னேன், மேஷராசி என்பர்களை இந்த குரு பயிற்சி பரிகார ஹோமம் செய்யணும். நிச்சயமா நீங்க அதுல பங்கு பெறுங்கள், கலந்து கொள்ளுங்கள். உலகமொத்தத்தில் நீங்க எங்க இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த பரிகாரம் முக்கியம். அப்போ 3-11 அமைகின்ற அந்த குரு பகவானால் நிச்சயமா இது வரலும் எனக்கு ப்ராஃபிட் வரல, பெனிஃபிட் கிடைக்கல. ஒரு ரிட்டையர்ட் பர்சன் இருக்கீங்க, லாஸ்ட் மினிட்ல சம் ப்ராப்ளம், பெனிஃபிட்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, கொடுக்கல உங்களுக்கு, நிச்சயமா அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு துறை ரீதியான நடவடிக்கைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், அல்லது ஒரு ஐடி ரைடு, இல்லை வந்து ஒரு சிபிஐ ரைடு, இல்லை வேற மாதிரியான ஒரு வம்பு வழக்கு, ஜிஎஸ்டி சம்திங் ப்ராப்ளம், நான் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் நாம் பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரியான வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, அசட் சம்மந்தப்பட்டது, பங்காளிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், சொத்து பிரச்சனைகள், அப்போ ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளை எல்லாமே கூட வின் பண்ணுவதற்கான, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். அப்ப குரு வழிபாடு முக்கியம்.
அதே போலத்தான் திருமண யோகங்களை எல்லாம் சுபத்துவமான நல்ல பலன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருமணங்கள் நடைபெறும். நம்ம பார்க்குறோம், 40 வயசு 42 வயசுல கூட பொம்பளை பசங்க திருமணம் ஆகாமல் இருப்பது மன வருத்தத்தை தருகிறது. அதுவும் அந்த பொம்பளை பசங்க எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அது இன்னும் கடினமாக உள்ளது. அப்போ அந்த மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய பெண்கள் 36 வயசு, 38 வயசு, 40 வயசுல உங்களுக்கு திருமணம் நடக்கலையா, ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நல்ல நேரம் பிறந்திருக்கின்றது. கவலை வேண்டாம். மேஷராசி என்பவர்களை நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண யோகம், வயோதிக திருமண யோகம், லேட் மேரேஜஸ் எல்லாம் நடக்கும். அதே போலதான் இரண்டாம் திருமணம், இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் கூட மேஷராசிக்கு பிரகாசமாக உள்ளது. அதே போல மெயினா இடதோஷங்கள், ஒரு வாழ்க்கை சிறப்பா போய்கிட்டு இருக்கும், ஒரு வருமானம் சிறப்பா இருந்துகிட்டு இருக்கும், திடீர்னு அது டவுன் ஆகிடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இடதோஷங்கள். அந்த இடத்துல பூமியில தோஷம் ஏற்படுவது, அது சம்திங் ஒரு செய்வினை கோளாறுகளா இருக்கலாம், யாராவது பார்வையாக இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்து பிரச்சனையா இருக்கலாம், எதிர்த்து வீட்டுக்காரங்க பிரச்சனையா இருக்கலாம். ஒரு பூமி திடீர்னு ராசிமானம் இல்லாமல் ஆகிவிடுவது. அப்ப அந்த மாதிரியான இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்களை எல்லாமே கூட உடனடியாக நிவர்த்தி செய்து கொள்வது, அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு உங்களுக்கு நல்ல முறையில ஒரு நல்ல குருவை அறிமுகப்படுத்துவார். கவலை வேண்டாம் மேஷராசி அன்பர்களே. அதே போல அரசியல் தலைவர்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. அரசியல் தலைவர்களுக்கு நல்ல எதிர்காலம் காத்திருக்கிறது. நல்ல பதவி, உயர்ந்த பதவிகள், நிறைய வருமானம், புதிய தொழில் நம்பிக்கையான ஆசாமிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நம்பிக்கையான ஆசாமிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க எனதருமை மேஷராசி அன்பர்களே. அப்போ உங்களுடைய பணத்தை கொஞ்சம் கொடுத்து வைக்கிறதுக்கோ, டிரான்சாக்ஷன் செய்வதற்கோ, முதலீடு செய்வதற்கோ, இல்லை நம்பிக்கையாக கொடுத்து வைக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய முக்கியமாக மேஷராசின்னு சொன்னாலே நம்ம ஏமாற்றத்தை தான் அதிகமாக சொல்லணும். நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றத்தை சந்தித்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, அந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுதலை. ஸோ இன்னும் நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. மேஷராசியை பொறுத்தவரையில் இந்த குரு பெயர்ச்சி 80% நன்மையை செய்கிறது. கவலை வேண்டாம். உங்களுக்கு என்ன நடக்கணும், நீங்கள் என்ன பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, எதில் இந்த பாதிப்புலேருந்து நீங்கள் எப்படி வெளியில் வரணும் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.